ஐயா மேஸ்ட்ரோ இளையராஜா, இசைஞானி இளையராஜா, ராகதேவன் இளையராஜா, சிம்போனி இளையராஜா, இது எல்லாமே வந்து ஒருவருக்கான பட்டம் தான். அந்த பட்டத்துல ஒரு துளி கூட நம்மளால வந்து சிதைக்கக்கூடாது. தயவு செய்து மக்களே, இளையராஜா ஐயா வாழ்ந்த காலத்துல நாமளும் வாழுறோம், இன்னும் நூடூடி வாழணும், பல சாதனைகள் படைக்கணும், பல மேதைகள் அவரை திரும்பி பார்க்கணும். உலக நாடுகள் வந்து தமிழ்நாட்டில் ஒரு இளையராஜான்னு ஒரு மியூசிக் டைரக்டர் உலக ஆண்டுகிட்டு இருக்காரு, இசையால எல்லாத்தையும் வர்ணிக்கிறாரு, இசையால எல்லாமே சாதிக்கிறாருன்ட்டு மக்கள்லாம் பாராட்டுற வேலையில நாமளும் சேர்ந்து அவரை பாராட்டுவோம், வாழ்த்து சொல்லுவோம், நன்றி சொல்லுவோம். அதை விட்டுட்டு அவர் இசையமைச்ச பாடலை அஜித் படத்துல யூஸ் பண்ணது தவறு தான். நீங்க கோர்ட்டுக்கு போங்க, எதிர்த்தரப்பை வச்சு போராடுங்க, எதிர்த்தரப்பை வச்சு வாதாடுங்க, அதெல்லாம் அது கிடையாது. இளையராஜாவோட கற்பனையை, இளையராஜா உழைப்பை, இளையராஜாவோட சிந்தனையை வந்து திருடுவது தவறு. இது இந்த இளையராஜாவுக்கு மட்டும் இல்ல, வேற எந்த ராஜாக்கள் எந்த இசையமைப்பாளர்கள் வந்தாலும் அந்த காப்பிரைட்டுங்கிற ஒரு விஷயத்த அவருக்கு சேரணும். அவர் வந்து பணத்தை கோடி கோடியா கொள்ளையடிச்சு வச்சில்ல, உழைச்சி சம்பாரிச்சிருக்கிறாரு. அதே மாதிரி அந்த காப்பிரைட் பணம் யார் யாருக்கெல்லாம் போய் சேருதுன்னு தெரியுங்களா? பல நண்பர்கள் எனக்கு சொல்லியிருக்காங்க. இசை பிரிவுல இருக்கிற கீபோர்டு பிளேயர்ல இருந்து கம்போசர்ல இருந்து எனக்கு நண்பர்களா இருக்காங்க. நானும் சில ஆல்பம் சாங்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு பாடலை உருவாக்குறதுக்கு எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டிருக்கேன், எப்படியெல்லாம் நான் வந்து வேதனைப்பட்டிருக்கேன், என்னோட பாடலை யார் யாரெல்லாம் திருடி இருக்காங்க, அதுக்கு காப்பிரைட் வந்து நான் வந்து கஷ்டப்பட்டிருக்கேன். அதுக்கெல்லாம் சேர்த்து தான் ஐயா இளையராஜா அவர்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. காப்பிரைட்டுங்கிற ஒரு விஷயம் இல்ல, சட்டம் இருக்கு இல்லைங்களா, அந்த சட்டம் வந்து ஐயா இளையராஜாவுக்கு தான் சேரணும். அவரு இசையமைச்ச பாட்டுக்கு தான் கேட்கிறாரு, அவரு இசையமைச்ச பாடலுக்கு படத்துக்கு தான் கேட்கிறாரு. மற்றவன் பாடலை எடுத்து அவர் யூஸ் பண்ணல, மற்றவங்கிட்ட இருந்து அவர் பிச்சை கேட்கல. தயவு செய்து யூடியூப்ல பல பேர் பல விதமா பேசி ஐயா இளையராஜா மேல அழுக்க பூசாதீங்க, ஐயா இளையராஜா மேல குற்றம் சுமத்தாதீங்க. அவர் வாழ்ந்த காலத்துல நாமளும் வாழுறோங்கிற சந்தோஷப்படுவோம், மகிழ்ச்சி பெறுவோம், வெற்றி பெறுவோம். மேலும் பல சாதனைகளை படுத்தி ஐயா இளையராஜா அவர்கள் பல ஆண்டு காலம் வாழ்ந்து அவருடைய இசையை கேட்டு வாழ்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு நமக்கு நல்வழி காட்டுவான் என்ற நம்பிக்கையோடு GMB Mayavaram Vasanai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றியுடன் அப்துல்லா.
இளைய ராசாவே, இனி வரும் ஜென்மத்திற்கும் உனக்கென்ன வாழ்ந்திடுவே, ஓ நிழலாய் இருந்திடுவே. உள்ளுக்குள்ள ஆசை வச்சு உருகிற சருகாவே, உத்தம ராசாவே உன் பாதம் வணங்கிடுவே. எங்க ஊருக்குள்ள நீ பாடி வச்ச ராகம் எத்தனையோ நாளா அதை தீர்க்குதைய சோகம். நான் பட்டி காட்டில் பூத்து வந்த ரோசா, நீ பாவையத்தான் மறக்கலாமா ராசா? நீ படிச்ச கவிஞனாக வேண்டும் என்று நான் கோவிலிலே வேண்டிக்கிட்டேன் என்று. நீ படிச்ச கவிஞனாக வேண்டும் என்று நான் கோவிலிலே வேண்டிக்கிட்டேன் என்று. நான் பட்டிக்காட்டில் பூத்து வந்த ரோசா, நீ பாவையத்தான் மறக்கலாமா ராசா?
வணக்கம் வணக்கம் வணக்கம். gmbmayavaramvasanai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து, ஷேர் செய்து, கமெண்ட் செய்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கங்க. ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு 400 பேருக்கு மேலே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. இப்போ இடைக்காலத்தில் நான் போட்ட வீடியோக்கள் 1000 பேருக்கு மேலே பார்வையிட்டிருக்காங்க. அனைவருக்குமே நன்றி கலந்த வணக்கம். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, 4 வருடமாக என்னோடய முயற்சிகள், என்னோடய திறமைகள் எல்லாமே வந்து அப்படியே முடங்கி போயிடுச்சு. அதை மீறி நான் அடுத்து இந்த சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். புதிய சேனல் தான். நான் கூட எனது நண்பர்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கையோடு தான் gmbmayavaramvasanaiன்ட்டு டைப் பண்ணிங்கன்னா வரும். 2500 பேருக்கு நான் இதை வந்து லிங்க் அனுப்புகிறேன். எத்தனையோ வீடியோக்கள் பார்ப்பீங்க, எத்தனையோ விஷயங்களை தெரிஞ்சுப்பீங்க. ஆனால் இந்த மாயவரம் அப்துல்லா என்ன சொல்ல வரேன், என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கேங்கிறது 4 வருஷமாக நான் பட்ட பாடு, படுற கஷ்டம் எல்லாத்தையுமே நான் உங்ககிட்ட தான் சொல்லிட்டு வரேன்.
கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா? ஜெயிப்பது யார், தோற்பது யார், போட்டி நடக்குது பூமியிலே. மதங்களின் பெயரை சொல்லி சொல்லி மனுஷன மனுஷன் ஏமாத்துறான். படிச்சவனும் அத நம்புறான், பாமரனும் இத ரசிக்கிறான். எங்கே போகுது உலகமடா, ஏண்டா இனியும் கலகமடா?